ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நான் காலையிலேயே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி கேட்டு திறந்துட்டு கா வாசல் பெருக்கிறோம். இன்றைக்கி காலையிலேருந்து என்னுடைய எங்கள் அம்மா வீட்டில் தான் வேலையெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுதான் மெயின் வாசப்படிங்க. நான் ஃபஸ்ட்டு வாசப்படி மட்டும் பெருக்கிக்கிறேன். அங்கே வீடு அந்த உள்ள உள்ளே அடங்கி இருக்குது. ஃபஸ்ட் தண்ணி தெளிச்சுக்கோ. ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் கோலம் வச்சுக்கிறேங்க. கோலம் தான் வைக்க போகிறேன். காலையிலே எங்கள் அம்மா எப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலுமே நான் தான் வேலைலாம் செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அம்மா வீட்டு வேலை செய்கிறதெல்லாம். நான் கோலம் வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ படியெல்லாம் பெருக்கிட்டு படி பெருக்கி விட்ருங்க. இப்போ நம்ம கேட்டுல வாசப்படியெல்லாம் கோ கோலம் வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம வா வீட்டுக்கு வாசப்படியில கோலம் வைக்கும். இப்போ தெரியுதா இல்லையா? தண்ணி தெளிச்சுக்கோங்க. சூரியன் காலையிலே கிளம்பி வருது பாருங்க. காலையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டு வாசலுக்கு நேராகவே சூரியன் இருக்கும். எங்க வீட்டு தோட்டத்தெல்லாம் பாருங்க, அழகா இருக்கும். காலையில பச்சை பச்சைன்னு சூப்பரா செம்மையா இருக்கும். நான் காலையில எழுந்திரிச்ச உடனே எனக்கு இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்க அம்மா வீட்டுக்கு வந்தேனா. ம் நான் படிக்கலாம் கோலம் வச்சுக்கோம். என்ன நாங்கள் வந்து வீடு வந்து தரை இன்னும் போடவே இல்லைங்க. வீடு பண் பாருங்க, கொத்தவரங்காய் செடிக்கு தண்ணி ஊற்றுறோம் காலையிலேயே. எங்கள் அம்மா வீட்டில் கொத்தவரங்காய், எங்கள் அம்மா நல்லா கொத்தவரங்காய்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, பச்சை பச்சேர்னு. நாங்கள் அந்த கார்டன் ஒரு தடவை நாங்கள் நான் அந்த செடியெல்லாம் ஒரு தடவை நான் காமிக்கிறேன். இப்போ வந்து கொத்தவரங்காய் செடி மட்டும் காமிச்சிக்கிறேன். இங்கே பாருங்க, தண்ணி காலையிலே தண்ணி விட்டு மண்ணை அணைச்சி விட்டுருணும் எப்போதுமே. அப்போ தான் நல்லா காய் பிடிக்கும். எல்லாம் பூ வச்சிச்சு. இங்க பாருங்க, எல்லாம் பூ வச்சு காய் வைக்கிற இதுல இருக்குங்க. சூப்பராக பச்சைன்னு இருக்கு பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. காமிச்சிட்டியா? நாங்கள் வீடியோலாம் போட்டுட்டோம். நல்லா கோலம் வச்சாச்சு. அந்த சைடும் கோலம் வச்சுட்டோம். எதுக்கு வாசப்படி ஃபுல்லாகவே எங்கள் வீட்டில் மாமரம், இது மாமரம், அப்புறம் வந்து முருங்கை மரம் எல்லாமே இருக்கும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
இப்போ வாசப்படி கோலம் விட்டாச்சு. இப்போ திரும்ப நான் அரிக்கால் வாசப்படி தான் கோலம் வச்சுருக்கிறேன். பாருங்கள், கோலம் நல்லா கோலம் வச்சுட்டேன். ஃபுல்லாகவே கவர் பண்ணி கீ வாசல்லாம் கூட இனிமேல் வீட்டு உள்ளே தான் வேலை செய்ய போகிறேன். நான் வந்து வேலை பார்க்கும்போது நான் காமிக்கிறேன். வாசப்பெருக்கி கோலம்லாம் வச்சாச்சுங்க. எங்கள் அம்மா கடையில் போய் டீ வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு ரொம்ப கடை டீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் நான் சின்ன பிள்ளைலேருந்து கடையில் தான் எங்கள் அம்மா வாங்கி கொடுப்பாங்க. வீட்லேயும் போடுவோம் கடை டீ. இது இருங்க, அருமையாக இருக்கும். இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுங்க. இப்போ வந்து நான் இட்லி தான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், அம்மியில் அரைச்சது தான் சட்னிலாம். அதனால தான் கொர கொரப்பாக அம்மியில் அரைச்சி விட்டேன். தேங்காய் சட்னிங்க. அம்மியில் அரைச்சதால கொர கொரப்பாக இருக்கும். சாம்பார் வந்து விறகு அடுப்பில் தான் செஞ்சேன். இதுதான் காலை டிஃபன் எங்களுக்கு. மதியம் சாப்பாடு செய்யும்போது நான் காமி காமிக்கிறேன். நாமே ஐஸ் வருங்க. ஐஸ் நான் சின்ன பிள்ளைலாம் வந்து இந்த இந்த கவர்லாம் இல்லாத ஐஸ் வரும். இப்போலாம் பாருங்கள், எவ்வளோ கவர் போட்டு அழகாக ஐஸ் வந்துட்டு பாருங்கள். நாங்கள் ஐஸ் வாங்கி சாப்பிட்றோம். இப்போ நாங்கள் ஐஸ் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இளநீ பறித்து சாப்பிடும்போது காமிக்கிறோம்.